Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான வாயில் வச்சாவே அப்படியே நல்லா கரையிற மாதிரி நல்ல டேஸ்டான ஒரு அல்வா தான் பண்ணியிருக்கோம். இந்த அல்வா வந்து நம்ம எதில் பண்ணியிருக்கோம்னு பார்த்தோன்னா மரவள்ளி கிழங்குல தான் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம திருநெல்வேலி அல்வாலாம் சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி சேம் டேஸ்ட்டில் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த அல்வா ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ சூப்பர் டேஸ்ட்டான இந்த மரவள்ளி கிழங்கு அல்வாவை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது மரவள்ளி கிழங்கு அல்வா பண்ணுறதுக்காக நான் 2 சின்ன துண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ க்ளீன் பண்ண இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட வந்து 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாலும் பரவாயில்ல, நம்ம துருவி சேர்த்தோன்னா இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுட்டு இது மேலே வந்து ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு ஒயிட் கிளாத் விரிச்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மரவள்ளி கிழங்கை இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மரவள்ளி கிழங்குல உள்ள பாலை மட்டும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம ஒரு துணியில் சேர்த்துட்டு பிழியும் போது நம்மளுக்கு வந்து அதை பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளி கிழங்குல இருந்த எல்லா பாலையுமே இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா அதில் உள்ள சக்கை தான். இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் புட்டை அவிச்சிங்கன்னா அந்த அரிசி மாவோட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அவிச்சிடுங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அல்வா பண்ணுறதுக்காக நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்திருந்த பால் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக 1.5 கப் அளவுக்கு பால் கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து நீங்கள் ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுங்க. ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா இந்த பால் வந்து உடனே நம்மளுக்கு கெட்டிப்பட்டுடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மெதுவாக கலந்து விடுங்க. இதை கலந்து விட ஸ்டார்ட் பண்ண ஒரு 3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனில் லைட்டாக ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம கைவிடாமல் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இதை மெதுவாக கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது, சீக்கிரமாகவே திக்காகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் தெரியுது பாருங்கள், அப்படியே லைட்டாக ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகிருக்குல்ல. இது ஒரு 4 நிமிஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளே எந்த அளவுக்கு ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரட்டும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், மொத்தமாகவே ஒரு 5 நிமிஷம்தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம சேர்த்திருந்த பால் எல்லாமே எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஜெல்லி மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம சேர்த்திருந்த பால் எல்லாமே இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஜெல்லியாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதோட வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துருந்தோம். இப்போது இந்த 1.5 கப் அளவு பாலுக்கு நம்ம வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதோட ஸ்வீட்டே நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஸ்வீட்டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே நல்லா கரையிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதோட வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆர்கானிக் ஃபுட் கலர் தான். உங்களுக்கு வந்து ஒரு வேளை ஃபுட் கலர் சேர்க்குறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம எடுத்திருந்த சுகரில் பாதி சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணிவிடுங்க. அது கேரமலைஸ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது அதோட ஒரிஜினல் கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளற ஆரம்பிக்கணும். நெய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 7லேருந்து 8 ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு நெய் தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஃப்ளேம் வந்து நீங்கள் கண்டிப்பாக சிம்மில் வச்சிடுங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கும் போதும் நல்லா கலந்து விட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நீங்கள் கேப் விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய் சேர்த்து கலந்துகிட்டே இருக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த அல்வா வந்து நம்ம சேர்த்துருந்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா வந்து இன்னும் கொஞ்சமாக கெட்டிப்பட்டு வரணும். நம்ம ஸ்பூனில் எடுத்து இப்படி போட்டோன்னா அந்த ஸ்பூனில் வந்து ஒட்டாத அளவுக்கு வரணும். அது வரைக்கும் இதை நம்ம இந்த மாதிரியே நெய் சேர்த்து சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம நெய் சேர்த்து கலந்துட்டே தான் இருப்போம். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு வந்து போர் அடிச்சிடும்.
எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் ஒரு 8 ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 30 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம சேர்த்திருந்த நெய் எல்லாமே அல்வா மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அல்வாவும் இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். இப்போ வந்து நம்ம இன்னொரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா செவக்க வறுத்த இந்த முந்திரியை வந்து நம்ம ரெடி ஆகிட்டுருக்க அல்வாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெள்ளரி விதையை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றலாமா? இங்கே பாருங்கள், அந்த அல்வா வந்து அந்த ஸ்பூனில் ஒட்டாமல் எப்படி வலிக்கிட்டு விழுதுன்னு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு அல்வா இருக்கணும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டும் அப்படி தான். இந்த அல்வா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் டேஸ்டான இந்த மரவள்ளிக்கிழங்கு அல்வாவை வந்து கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.